இனிமேல் அரசு துறைகளுக்காக அலைய வேண்டாம். உங்கள் பகுதியில் இருக்கிறது உங்கள் நம்பிக்கைக்குரிய சுபஸ்ரீ சேவை மையம். நீண்ட வரிசைகள், சிக்கலான ஆன்லைன் விண்ணப்பங்கள், நேரமும் சகிப்பும் வீணாகிறது. இனி இவை அனைத்துக்கும் விடை இருக்கு. ஏனென்றால் நாங்கள் இருக்கிறோம் உங்கள் பக்கத்தில். அனைத்து முக்கியமான ஆன்லைன் சேவைகள் ஒரே இடத்தில், சரியாகவும் விரைவாகவும். எங்களிடம் கிடைக்கும் சேவைகள்: ஆதார் சேவை, புதுப்பித்தல், திருத்தம், பான் கார்டு விண்ணப்பம், வாக்காளர் அட்டை பதிவு, மாற்றம், வருமானச் சான்றிதழ், ஜாதிச் சான்றிதழ், பிரதமர் கிசான் உதவித் திட்டம், மின் கட்டணம், தொலைபேசி கட்டணம், பஸ் மற்றும் ரயில் டிக்கெட் முன்பதிவு, மேலும் பல. நேரத்தை மிச்சப்படுத்துங்கள், மன அழுத்தத்தை குறையுங்கள். இன்றே வாருங்கள் சுபஸ்ரீ சேவை மையத்திற்கு. உங்கள் சேவை எங்கள் கடமை. சுபஸ்ரீ சேவை மையம், பொன்னேரி, இந்தியன் வங்கி எதிரில். 9943556729. கால் வாட்ஸ்அப் காலை 9 மணி, இரவு 7:30 வரை.